வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்கிறான் பாரதி. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தனை அழித்திடுவோம் என்கிறான் பாரதி. உழுது விதைத்த அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டுங்கிறான். உழுது விதைத்த அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டுங்கிறான். இது ஒரு சின்ன ரெண்டு வரி, ஆனால் விளக்கினால் பல மணி நேரங்கள். அதான் அப்பா சொல்றாங்கல்ல, உலகில் எந்த பொருளையும் உற்பத்தி செய்கிறவன் அதன் விலையை தீர்மானிப்பான். ஒரு பிளேட்டு கத்தி 5 ரூபாய் என்றால் 5 ரூபாய், ஒரு குண்டூசி 2 ரூபாய் என்றால் 2 ரூபாய், ஒரு கால் செருப்பு 500 ரூபாய் என்றால் 500 ரூபாய். எல்லா விலையும் உற்பத்தி செய்கிறவனே தீர்மானிப்பான் உலகத்தில். இவை எதுவும் இல்லாமல் வாழ முடியும் உங்களால். சாராயம் வாழ முடியும், கஞ்சா, ஆவின், கொக்கை, போதைப் பொருட்கள் இல்லாமல் வாழ முடியும், சிகரெட், பீடி, சுருட்டு, புகையிலை இல்லாமல் வாழ முடியும், கார், தொலைக்காட்சி, ஏசி எதுவும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சோறு இல்லாமல் எவனும் வாழ முடியாது.